ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா உருளைக்கிழங்கு மசால் போண்டா. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு மசால் போண்டா செய்வதற்கு தேவையான பொருட்கள்: வேக வைத்த உருளைக்கிழங்கு மூணு, வெங்காயம் ரெண்டு, பச்சை மிளகாய் ரெண்டு, கொத்தமல்லி கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், மஞ்சள் தூள் கால் டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன், கார மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவைக்கு ஏற்ப. வெங்காயம் இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கணும். மிளகாய் பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி வேக வச்ச உருளைக்கிழங்கு தோல் நீக்கி எடுத்துக்கணும். உருளைக்கிழங்கு தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கணும். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கணும் மொத்த உருளைக்கிழங்கையும். கொத்தமல்லி கருவேப்பிலை பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும். தாளிப்பதற்கு தேவையான பொருட்கள்: கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், சோம்பு கால் டேபிள் ஸ்பூன், கடலை பருப்பு கால் டேபிள் ஸ்பூன், உளுந்த பருப்பு கால் டேபிள் ஸ்பூன். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு குழி கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். கடுகு உளுந்து போட்டு பொரிஞ்சதும் சோம்பு போட்டுக்கணும். வெங்காயம் போட்டுக்கணும். நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் பொன்னிறமாக ஆனதும் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கின உடனே கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கணும். அதுக்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் போட்டுக்கணும். மசாலா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கலரி எடுத்துக்கணும். மசாலா பச்சை வாசனை போனதும் உருளை வேக வச்ச உருளைக்கிழங்க போடணும். போட்டு நல்லா கலரி விட்டுக்கணும். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கணும். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு மசாலா போண்டாவுக்கு தேவையான போண்டா மாவு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெடிமேட் மாவு கிடைக்குது கடையிலேயே, சக்தி பஜ்ஜி போண்டா மாவுன்னு கிடைக்குது. அந்த மாவு போட்டும் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைங்கன்னா கடலை மாவு வீட்டில் இருந்ததுன்னா அதை கலந்து போட்டும் செஞ்சுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். நாங்கள் இப்போ சக்தி பஜ்ஜி போண்டா மாவில் தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப சாஃப்டாக இருக்குது செஞ்சால், அதனால இதில் செய்ய போகிறோம். நீ உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ அந்த மாதிரி செஞ்சுக்குங்க. நூறு கிராம் போண்டா மாவு கொஞ்சம் கொட்டிக்கலாம். பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம்.
பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாக இல்லாமல் மீடியமாக இருக்கிற மாதிரி கலக்கி எடுத்துக்கணும். உருளைக்கிழங்கு மசாலா ஆறுன உடனே சின்ன சின்ன பாலாக உருட்டி வச்சுக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கணும் எல்லாத்தையும். அடிக்கனமான கடாய் வச்சுக்கிட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே போண்டா மாவில் இந்த மாதிரி மசாலாவை கலக்கி போண்டா போட்டுக்கணும். பொன்னிறமாக வந்ததும் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கணும். ரெண்டு பக்கம் பொன்னிறமாக ஆகினதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூடான சுவையான உருளைக்கிழங்கு masala bonda ready.
Hi guys, இன்னைக்கு போண்டா எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பரா சுவையா இருக்கு. அம்மா செஞ்ச போண்டா மாதிரி, அம்மா செஞ்ச போண்டா மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you.
Bye.